Hello viewers, Mahanadhi new promo. இந்த இடத்துல காவேரி வந்து எப்படி விஜய் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்றதுன்ட்டு ஒன்றுமே புரியல. இப்படி சென்டரில் மாட்டிட்டு நான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க காவேரி. இங்கே பாரு, கண்டிப்பாக நீ இன்னைக்கு மட்டும் வந்து உண்மை சொல்லுன்னு வச்சுக்கோ, நானே விஜய் கிட்ட சொல்லிடுவேன் ராகினி வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை, அப்படி மட்டும் எதுவும் சொல்லிடாத, நானே சொல்லிடுறேன்றாங்க. நீ சொல்லிதான் ஆகணும், சொல்லலன்னு வச்சுக்கோ கண்டிப்பாக நான் சொல்ல வேண்டியதாக இருக்குன்றாங்க. நானும் போனா போட்டேன்னு பார்த்தா நீ சொல்ற மாதிரி தெரியலன்றாங்க. இல்லை கண்டிப்பாக நான் எனக்கு சொல்லிடுறேன்றாங்க. பார்க்கலாம், சொல்லலைன்னா அதுக்கப்புறம் இருக்குன்றாங்க. அப்புறம் காவேரி என்ன பண்ணதுன்னு தெரியாத ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் எப்படி இந்த பிரச்சனையை சமாளிப்பேன், இதெல்லாம் நினைக்கும் போதே மனசுக்கு அந்த அளவுக்கு கவலையா இருக்கு. எனக்கு மட்டும் கடவுளே ஏன் இப்படி ஒரு தண்டனையை கொடுக்குற, என்னை ஏன் இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறன்ட்டு காவேரி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இதை பத்தி சொன்னா பாவம் விஜய் எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க, எப்படி நான் இந்த பிரச்சனையை சமாளிக்க போறேன்ட்டு எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க காவேரி. அதுக்கப்புறமா வந்து கங்கா இருந்துட்டு, காவேரி உனக்கு என்னதான் பிரச்சனை காவேரி, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், ஒரு மார்க்கமா தான் இருக்கு, ஒரு மாதிரி ஏதோ பத்தி யோசிச்சுட்டு இருக்க, என்ன இருந்தாலும் சொல்லிடுன்றாங்க. உங்க பாட்டுக்கு யோசிச்சு உன் மனசை போட்டு குழப்பிக்காத, என்னாச்சு சொல்லுன்றாங்க. இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்றாங்க. இங்க பாரு, ஒண்ணும் இல்லைனாலும் சொல்லாத சரியா, ஏதோ ஒரு பிரச்சனை அதை நீ மனசுல போட்டு வச்சுட்டு இருக்க, சொல்ல போறியா இல்லையா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா அப்படின்னு காவேரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.